தீர்மானம் ரெண்டு, சிப்காட் தொழில் பூங்கா அமைக்க அரசு ஆணையை வழங்குமைக்கு நன்றி தெரிவித்தல். Namakkal மாவட்டத்தில் உள்ள படித்த ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கும் வகையில் சிப்காட் தொழில் பூங்கா அமைக்க அரசை வாங்கிய அரசாணை வழங்கிய மாண்புமிகு கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் அவர்களுக்கு இளைஞரணி கழக இளைஞரணி செயலாளர் இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் தொழிலாளர் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் மாண்புமிகு டி ஆர் பி ராஜா அவர்களுக்கும் மற்றும் இந்த சிப்காட் தொழிற்பேட்டையை சேந்தமங்கலம் தொகுதிக்கு உட்பட்ட புதுப்பட்டி, வளையப்பட்டி ஆகிய பகுதிகளிலே சேந்தமங்கலம் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளிலே பெற்றுக் கொடுத்திருக்கிற நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளரும் மாநில உறுப்பினர் அவர்களும் கே ராஜேஷ்குமார் அவர்களுக்கும் மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய தொகுதியின் சார்பாக அவர்களுக்கு நன்றி நன்றி என்று சொல்லி நன்றி இக்கூட்டத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.